அது என்ன கேரக்டருங்கன்னா, சின்னுண்டுக்கு வச்சா சின்னுண்டு சாப்பிட்டாதான் கருவச்சி பாப்பா சாப்பிடுவா. கருவச்சி பாப்பாவுக்கு சாப்பாடு வச்சாதான் சின்னுண்டு சாப்பிடுவா. ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி போட்டு வைக்கணும். ஒரு தட்டு உள்ளே ஒரு தட்டு வெளியே வச்சாலும் சாப்பிட மாட்டாங்க. ரெண்டு பேருக்கு இப்படி போட்டு வச்சா மட்டும்தான் சாப்பிட்டு வெளியில் இறங்கி வந்து யூரின் மோஷன் போவாங்க. அருவி சாப்பிட்டா, அருவி சாப்பிட்டு ஆய் போய் வச்சுட்டு உச்சா போயிட்டு உள்ளே வந்தாச்சு. அருவி உள்ளே வந்தாச்சு. இன்னும் சின்னுண்டு கருவச்சி சாப்பிட்டு கீழே இறங்கி விளையாண்டுட்டு உச்சா போயிட்டு ஆய் போயிட்டு நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, அவங்களே வந்து கேஜில் ஏறி ஜம்முன்னு படுத்துப்பாங்க. ஆனால் சாப்பாடு மட்டும் ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி போட்டு வைக்கணும் எப்பயும், இல்லைன்னா சாப்பிடவே மாட்டாங்க. சின்னுண்டே சாப்பிட்ட தட்டில் இவ போய் சாப்பிட்லாம். ஆனால் இவ தட்டில் அவங்க அம்மா சாப்பிட்டா ஒத்துக்க மாட்டான் அவங்க அம்மா. ஆனால் இவ போய் வாய் வச்சோடனே நின்றுக்குவா பேசாமல். இறங்கி வந்தாச்சு பாத்ரூம் போகிறக்கு. இந்த கருவச்சி பாப்பா சாப்பிட்டு இறங்குவா.